வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்போர் அல்லது பார்க்க தவறியோர் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அறிந்து கொள்வோம் தமிழர்பண்பாடு. பெரியவர்கள் காலை தொட்டு வணங்குவது என்பது நமது தமிழர்பண்பாடு கலாச்சாரம். பெரியவர் ஆசி நம்மை காக்கும் அரண். தலையெழுத்தையே கூட மாற்றிவிடும். மார்க்கண்டேயனை காப்பாற்ற சிவபெருமானே காலனை காலால் உதைத்தார் என்பர். எமனுக்கு பயந்து 12 வயதே நிரம்பிய மார்க்கண்டேயன் தனது மரணத்தை தவிர்க்க சிவபெருமானிடம் தஞ்சம் அடைய ஈசன் காலனை தன் காலால் உதைத்து மார்க்கண்டேயரை காப்பாற்றினார் என்பார்கள். அது எப்படி? மார்க்கண்டேயரின் தந்தையரான மிருகண்ட மகரிஷி தான் காலை தொட்டு வணங்கும் பழக்கத்தை ஏற்படுத்திய மகான். மிருகண்ட மகரிஷி குழந்தை வேண்டி தவமிருந்து பெற்ற மார்க்கண்டேயனுக்கு 12 வயதில் மரணம் நிகழும் என்று தந்தைக்கு தெரியும். அழகும் அறிவும் உள்ள மகனை அற்ப ஆயுளில் இருந்து காக்க விரும்பிய மிருகண்ட முனிவர் அவனுக்கு உபநயனம் செய்வித்து பிரம்ம உபதேசம் செய்தார். மார்க்கண்டேயா, நீ உன்னை விட வயதில் தவத்தில் ஒழுக்கத்தில் உயர்ந்த பெரியோர்கள் எவரை சந்தித்தாலும் தயங்காது உடனே அவர்கள் திருப்பாதத்தில் விழுந்து நமஸ்கரித்து அவர்களது ஆசிகளை பெற்றுக்கொள் என்றார். தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என தான் பார்க்கும் பெரியவர்கள் காலில் எல்லாம் விழுந்து நமஸ்கரித்து ஆசி பெற்றார். ஒருமுறை அத்திரி, வசிஷ்டர், கௌதமர், காசியப்பர், பரத்வாஜர், விஸ்வாமித்திரர், யமதக்கனி ஆகிய சப்த ரிஷிகள் மிருகண்ட முனிவரின் ஆசிரமத்துக்கு வந்தபோது அவர்களின் பாத மலங்களில் மார்க்கண்டேயன் விழுந்து நமஸ்கரித்தார். அப்போது அவர்கள் தீர்க்காயுஷமான்பவ, அதாவது நீண்ட ஆயுளுடன் தீர்க்க ஆயுளுடன் வாழ்க என்று வாழ்த்தி ஆசீர்வதித்து விட்டார்கள். எப்போதும் எங்கும் சத்தியத்தையே பேசும் சப்த ரிஷிகளின் வாக்கு மற்றும் பெரியவர்கள் ஆசி பொய்க்காது. இப்படி பார்க்கும் பெரியவர்கள் எல்லோரிடமும் காலை தொட்டு ஆசி பெற அவர்களும் தீர்க்காயுஷமான் பவ என்று ஆசி வழங்க அந்த ஆசிகளே மார்க்கண்டேயனை காப்பாற்றியது.
அதனால்தான் மார்க்கண்டேயரை காப்பாற்ற சிவபெருமான் எமன் முன் தோன்றி வாதிட்டு உதைத்து அவரை மரணத்திலிருந்து காத்ததோடு மட்டுமல்லாமல் மார்க்கண்டேயர் என்றும் 16 வயதாகவே, அதாவது சிரஞ்சீவியாக வரமளிக்கிறார். அன்றிலிருந்து தன்னை விட வயதில், பண்பில், ஒழுக்கத்தில், ஆசார அனுஷ்டானத்தில் சிறந்த பெரியவர்களை காலில் தொட்டு நமஸ்கரித்து வருவது என்பது நமது பாரம்பரியங்களில் ஒன்றாகி போனது. இது நமது பண்பாட்டு கலாச்சாரமாகும். நன்றி, வணக்கம்.